ஒரு கருமாரி பாடல் இரு வெவ்வேறு ராகங்களில்.
உருமாறி அருள் மாறி கருமாரி திருவேற்காடமர் கருமாரி கருமுதல் காத்தருள் கருமாரி கருணை கடலே கருமாரி. உருமாறி அருள் மாறி கருமாரி திருவேற்காடமர் கருமாரி கருமுதல் காத்தருள் கருமாரி கருணை கடலே கருமாரி அன்னையை அணைத்தருள் கருமாரி ஆனந்தம் அளித்தருள் கருமாரி இருவிழி மலர்ந்தருள் கருமாரி ஈடில்லா வரமருள் கருமாரி உற்றுணையை வந்தருள் கருமாரி ஊறுகள் களைந்தருள் கருமாரி எண்ணிய வரமருள் கருமாரி ஏன் பயம் என்றருள் கருமாரி ஐஸ்வர்யம் அளித்தருள் கருமாரி ஒரு நிலை மனமருள் கருமாரி ஓடிட வினையருள் கருமாரி ஔஷதமயமருள் கருமாரி. உருமாறி அருள் மாறி கருமாரி திருவேற்காடமர் கருமாரி கருமுதல் காத்தருள் கருமாரி கருணை கடலே கருமாரி கருணை கடலே கருமாரி.
இப்பொழுது வேறொரு ராகத்தில்.
உருமாறி அருள் மாறி கருமாரி திருவேற்காடமர் கருமாரி கருமுதல் காத்தருள் கருமாரி கருணை கடலே கருமாரி. உருமாறி அருள் மாறி கருமாரி திருவேற்காடமர் கருமாரி கருமுதல் காத்தருள் கருமாரி கருணை கடலே கருமாரி அன்னையை அணைத்தருள் கருமாரி ஆனந்தம் அளித்தருள் கருமாரி இருவிழி மலர்ந்தருள் கருமாரி ஈடில்லா வரமருள் கருமாரி உற்றுணையை வந்தருள் கருமாரி ஊறுகள் களைந்தருள் கருமாரி எண்ணிய வரமருள் கருமாரி ஏன் பயம் என்றருள் கருமாரி ஐஸ்வர்யம் அளித்தருள் கருமாரி ஒரு நிலை மனமருள் கருமாரி ஓடிட வினையருள் கருமாரி ஔஷதமயமருள் கருமாரி.
உருமாறி அருள் மாறி கருமாரி திருவேற்காடமர் கருமாரி கருமுதல் காத்தருள் கருமாரி கருணை கடலே கருமாரி கருணை கடலே கருமாரி.